மாம்பழங்கள் ரசாயன பொருட்கள் கொண்டு பழுக்க வைக்கப்படுவதாக தொடர் புகார்கள் வருகின்றன என்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கூடுதல் விவரம் செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, மாம்பழ சீசன் தொடங்கியுள்ள நிலையில் தற்பொழுது ரசாயனத்தால் பழங்கள் பழுக்க வைக்கப்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில்லறை மற்றும் மொத்த விற்பனை மாம்பழ கடைகள் மற்றும் குடோன்களில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள், அலுவலர்கள் பாதுகாப்பு சோதனை மேற்கொள்ள வேண்டும் என்று தற்பொழுது உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோடை காலத்தில் தான் மாம்பழம் என்பது அதிகப்படியாக காய்க்க தொடங்கும். இந்த நேரத்தில் தான் இந்த பழங்களை பழுக்க வைப்பது என்பது ரசாயத்தால் பழுத்த வைக்கக்கூடிய பழங்கள் என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் குறிப்பாக சீனாவில் இருந்து வரக்கூடிய ரசாயன பவுடர் மற்றும் அந்த உபயோகப் பொருட்களை பயன்படுத்துவதற்கு தடை என்பது ஏற்கனவே விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை விதியின் கீழ் மாம்பழம் வகைகளை விற்பனை செய்யப்படவில்லை என்றால் உணவு பாதுகாப்புத்துறை சட்டத்தின்படி கடைகளின் உரிமை என்பது ரத்து செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உணவு பாதுகாப்புத்துறை என்பது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கோடை காலம் துவங்கி முதல் ஜூஸ் மற்றும் பழச்சாறுகள் விற்பனை என்பது தற்பொழுது அதிகரித்து வரக்கூடிய நிலையில் தமிழகம் முழுவதும் மாம்பழ சீசன் களை கட்ட தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் இது போன்ற விற்பனை என்பது செய்யப்பட்டு வருவதாகவும் மாம்பழத்தில் ரசாயன பொருட்கள் கொண்டு பழுக்க வைத்து அதை பதப்படுத்த இருக்கக்கூடிய புகார்கள் என்பது அதிகமாக எழுந்து வரக்கூடிய நிலையில்தான் சில்லறை மற்றும் மொத்த விற்பனை கடைகளில் மாம்பழ குடோன்கள் உள்ளிட்டவை இடங்களில் ரசாயனம் தெளித்த செயற்கையாக பழுக்க வைக்கக்கூடிய பழங்களை வைத்து விற்பனை செய்யப்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தொடர்ந்து பல்வேறு இடங்களில் ஆய்வுகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் இது போன்ற தடைகளை மீறி பழுக்க வைக்கக்கூடிய இந்த பழங்களை விற்பனை செய்தால் அந்த கடைகளின் மீதான நடவடிக்கை என்பது எடுக்கப்படும். உரிமை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சார்பாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி செலினா.